அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஹைதர் குரூப்போட நசாயம் உம்ரா சர்வீஸ் சேவையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க நசாயம் உம்ரா சர்வீஸோடைய ஊழியர். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
இஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க ஜி, நம்ம ஹைதர் குரூப்போட நசாயம் உம்ரா சர்வீஸ் வருகிற மாதங்கள் உள்ள என்ன சிறப்பான உம்ரா பேக்கேஜ் பேக்கேஜ் இருக்குது?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் வருகிற மாதம் ஒரு சிறப்பான பேக்கேஜ், அதாவது ஆகஸ்ட் ஏழாம் தேதியும் ஆகஸ்ட் எட்டாம் தேதியும் நம்ம வந்து பேக்கேஜ் ரெடி பண்ணியிருக்கோம்.
சரி,
ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து பதினொரு நாள் பேக்கேஜ், ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து ஆறு நாள் பேக்கேஜ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேக்கேஜ் வந்து மிகவும் சிறப்பான ஒரு முறையில் உம்ரா பஸ்ஸு நல்ல ஒரு
இதில் ஆகஸ்ட் ஏழு பேக்கேஜோடைய ஒரு விவரங்கள் மட்டும் சொல்லுங்கள்.
ஆகஸ்ட் ஏழுடைய பேக்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொரு நாள் பேக்கேஜுங்க. வெறும் தொண்ணூற்றி ஒம்பது நாள் மட்டும்தான் பேக்கேஜுடைய பேர். இதில் ஆறு நாள் மக்காவும் ரெண்டு நாள் மதீனாவும் நம்ம தங்குறோம். போகிறதுக்கும் வர்றதுக்கும் ஒரு நாள் போயிடும். பாரில் சில நேரங்கள் செலவழிக்கிறதுனால அந்த ஒரு நாள் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பாக போட்டிருக்குது. சரி,
மற்றபடி நீங்கள் அந்த தொண்ணூற்றி ஒம்பது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா விசா, அடுத்தது வந்து டிரான்ஸ்போர்ட், அடுத்தது வந்து ஹோட்டல். ஸோ எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம்னா இன்க்ளூடு எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம்னா அந்த தொ தொண்ணூத்தொம்பது கேடியில் நம்ம பேர் பண்ணுறோம்.
இதில் எல்லாமே உள்ளடங்கிறோம். இந்த இந்த பேக்கேஜ் தான் அது இல்லையா?
ஆமாம், இந்த பேக்கேஜ் தொண்ணூத்தொம்பது தான் பேக்கேஜ் நம்ம இதை ரெடி பண்ணுறோம்.
சரி, இதில் வந்து இப்போ ஆகஸ்ட் இப்போ எட்டுக்கு
எட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு நாள் வந்து நம்ம மக்கால போகிறோம்.
ம்
மூணு நாள் நம்ம மக்கால இருக்கிறோம். அந்த மதீனாவில் வந்து ஜாரத் மட்டும்தான் செய்கிறோம்.
விசிட்டிங் மட்டும். ஓகே ஓகே.
போகிறதுக்கு ஒரு நாள், வர்றதுக்கு ஒரு நாள். ஸோ இப்போ இந்த ஆறு நாள் வந்து இதில் வந்து செலவாயிடுது.
இதுலேயும் மல்டிபிள் விசா எல்லாமே கவர் ஆகும்.
ஆமாம், இதுலேயும் மல்டிபிள் விசாவும் டிரான்ஸ்போர்ட்டு ஹோட்டல் இந்த மூணுமே நம்ம என்ன செய்கிறோம்னா குறைந்த விலையில் புத்த புது பஸ்ஸில் நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஸ்ஸில் நம்ம இன்ஷால்லா பயணம் செய்ய இருக்கிறோம்.
இது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
சொல்லுங்கள்,
இப்போ ஆகஸ்ட் ஏழும் எட்டும் பக்க பக்கத்துலேயே தேதி வருது. அப்படிங்கும்போது பக்க பக்கத்துல இந்த பதினோரு நாள் ஆறு நாள் வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏதாவது
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம காபத்துல்லாக்கு செல்ல வேண்டிய உம்ராவாதி வந்து அந்த ஜும்மாவுடைய முக்கியமான அந்த தினத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம என்ன செய்யறோம்னா நெருங்கிய நாட்களோட நம்மளுடைய பயணத்தை நெருக்கி வச்சிருக்கோம்.
அந்த பயன்படுத்த வேண்டும் அந்த ஒரு காரணத்துக்காக
வெள்ளிக்கிழமை போய் என்ன செய்யணும், பத்து நாள் பயணம் செல்லக்கூடியவங்க ரெண்டு ஜும்மாவை பெற்றுக்கொள்வாங்க.
ஜும்மா தொழுகிறது.
அங்கே ஒரு ஆறு நாளில் கொள்ளக்கூடியவங்க ஒரு ஜும்மாவாவது அவங்க அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா,
ஓ, அதனால் அது இல்லாமல் சில பேருக்கு லீவுகள் அதிகமாக கிடைக்காது.
ஆ ஆமாம், இந்த ஜும்மாவை அவங்க வந்து அடையணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான் இதுக்கு முக்கியமான விஷயம்.
குறைஞ்ச நாள் வரவங்க இந்த குறைஞ்ச நாள் பேக்கேஜில் போய்ட்டு வரும். இப்போ இந்த பதினோரு நாள் பண்ணுறவங்களுக்கு அந்த உம்ரா அந்த கபாவை தரிசிக்கிறது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை வாய்ப்பு கிடைக்குங்களா?
நிறைய வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அந்த தவாவு செய்யறதுக்கு உண்டான.
நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இன்ஷா எல்லாமே நீங்கள் பண்ணி தரீங்க.
ஆமாம், நாம எல்லாமே நம்ம கைடு நம்ம கூட அனுப்புகிறோம், நம்ம தமிழ் கைடு அனுப்புகிறோம்.
தமிழ் கைடு எல்லாம் பண்ணி தராங்க.
ஷாலா அவங்க வந்து எல்லாத்தையுமே நம்ம மக்கள் சொந்த குடும்பத்தை போல அவங்கள அரவணைச்சு அவங்க என்ன செய்கிறாங்க, நல்லது கெட்டது செஞ்சு கொடுத்து எந்த விதமான ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் அழைச்சிட்டு போயிட்டு திரும்ப அழைச்சிட்டு வந்து கொண்டு வந்து நம்ம விடுறோம்.
ஓகே, மசாலா
இந்த வேலையை நம்ம செய்கிறோம். ஷாலா மக்கள் வந்து ஆதரவு தந்து இந்த உம்ரா சேவையை இன்னும் நம்ம மக்களுக்கு, அதாவது எங்களுடைய ஓனருடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ உம்ரா செல்லாதவர்கள், ஏழை எளியப்பட்டவர்கள் உம்ரா செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தின் அடிப்படையில தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த உம்ரா சேவைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அனைத்து சகோதரர்களும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எங்களை ஆதரவு கொண்டு இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொண்டு உங்களுடைய பேக்கேஜை முந்தி கொண்டு புக்கிங் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இதில் க இறுதியாக ஒரு கேள்வி. இந்த மல்டிபிள் விசா இதை வந்து நம்ம எத்தனை வருஷத்துக்கு அடிச்சு கொடுக்குறீங்க? இதை எத்தனை முறை நம்ம பயன்படுத்திக்கலாமா மேற்கொண்டு?
இது வந்து ஒரு வருஷத்துக்குமா நைன்டீன் டேஸ் வேலிடு. இந்த நைன்டீன் டேஸ் வேலிடில் மூணு மாதம் மூணு மாதம் மூணு மாதம் என்று என்ன செய்யலாம், நம்ம வந்து போய் இதில் வந்து சவுதியில் ஸ்டே பண்ணலாம்.
பயன்படுத்திக்கலாம். இப்போ சில பேர் வந்து ஏற்கனவே என்கிட்ட விசா இருக்குது, எனக்கு விசா வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இதுலேருந்து பக தொகையிலேருந்து குறையுமா?
ம் ஆமாம், முப்பத்தஞ்சு தினார் நம்ம தொகையை குறைச்சிக்குவோம்.
அதாவது முப்பத்தஞ்சு நாள் அது விசாக்காக குறைச்சிப்பீங்க,
அப்போ நீங்கள் வந்து நைன்டி நைன் தினாருக்கு வந்து நீங்கள் பேக்கேஜில் வரீங்க, எனக்கு விசா இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு தினார் லெஸ் பண்ணிவிட்டு அறுபத்தி நாலு கேடி வந்து நம்ம என்ன செய்வோம், உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
பாக்கி உள்ளது என்னமோ பண்ண பண்ணிக்கலாம். இப்போ ஆறு நாள் பேக்கேஜ் போகிறவங்க எத்தனை பேக்கேஜோ பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், முப்பத்தஞ்சு நாள் விசாவுக்காக லெஸ் பண்ணிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சூப்பர்.
அந்த
நல்ல ஒரு வாய்ப்பு நேயர்களே. இந்த வாய்ப்பை தவற விடாமல் உடனே நீங்கள் உங்களுடைய இதை கீழே வரக்கூடிய நம்பர்களை ஏதாவது ஒரு நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வாய்ப்பு மேற்கொண்டு கிடைக்காது. ஏன்னா ஆகஸ்ட் ஏழு எட்டு நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான நாள். உம்ரா வந்து ரொம்ப முக்கியமான புனித பயணம். மன நிறைவோடு சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நல்ல முறையில் பயணிக்கிறதுக்கு நசாயம் உம்ரா சர்வீஸ் சேவையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி சகோதரர்களே.
நன்றி.